ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். மம் வித் டெய்லி ஒர்க் சேனல் வந்து அம்மா ஒரு கூடை போட்டுக்கிறேன் பாருங்கள். பிக் சைஸ் rectangle கூடை பெருசு. இதோட ஒரு வந்து ஆர்டர் கூட ஒரு ஜாமான் வாங்குறதுக்கு ரொம்ப பெருசாக வேணும்னு கேட்டாங்க பாருங்களேன்.
தானே பார்த்துக்கிட்ட. அதை மறந்து பேசாத.
பேஸ் பாருங்கள், rectangle சைஸில் பேஸ் போட்டிருக்கேன்.
நானும் பேசுவேன், வசனம் பேசுவேன், அதிகமா பேசுவேன்.
நீளம் வந்து எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள்.
இந்த பணியை பெர்ஃபார்மன்ஸ் அங்க உள்ள போய்
இது வந்து 5 கட்டு ஒயர் பிடிக்கும்ப்பா.
அவங்க ஏமாறுவாங்க,
இது வந்து 5 கட்டு ஒயர் பிடிக்கும். அந்த கோடு பேஸ் போட்டு முடிக்கையில் உங்களுக்கு வந்து 5 கட்டு ஒயர் பிடிக்கும்.
சொல்றேன், ஞாபகம் வச்சுக்க.
அது எப்படி ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்
ஏமாத்தி அவங்க நல்ல பண்ணல, அவங்க பாவப்பட்ட ஜென்மங்க.
பாருங்கள். சாண்டல் வித் ரெட்டு
அந்த சப்போர்ட்ல நீ ஆடிக்கிட்டு இருக்க, ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்க.
பாருங்களேன். பெருசாக கேட்டாங்க ஜாமான் வாங்குற மாதிரி, அதனால் போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி
அப்ப பேசுறடி, அப்ப பேசுற. போ, போய் பெர்ஃபார்ம் பண்ணு போ.
என்னாச்சுக்கா? சில உண்மைகளை சொன்னேன், அவரால தாங்க முடியல, சாபம் கொடுத்துட்டு போறாரு.
இந்த கூடை ஒன்று போட்டிருக்கேன் பாருங்களேன். rectangle size கூடை பாருங்களேன். இது வந்து ஃபினிஷ் பண்ண கூடை, நல்லா இருக்கான்னு பாருங்கள். பாருங்களேன், டேப் ரோல்லே வந்து ஹேண்டில் போட்டிருக்கேன். டேப் ரோலும் 2 தடவை மடித்து வச்சு நல்லா கெட்டியாக இருக்குது. rectangle கூட பாருங்களேன். பேஸ் வந்து நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள்.
எப்ப
டிசைன் கொடுத்து கொஞ்சம் சின்னதாக பூ டிசைன், இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, ரெட் கலர் ஹேண்டில் போட்டிருக்கேன்.
ஏதாவது ஒரு பண்றீங்க?
எது நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரெண்டுமே ஆர்டர் கூட தான்ப்பா பாருங்களேன். குமிழ் வச்சுருக்கேன். rectangle shape நல்லா அகலம் கொடுத்து போட்டிருக்கிறேன். அகலம் டிஃபன் பாக்ஸு, வாட்டர் can, கோவில் போகிறனால பூ, பழம், மாலை எல்லாமே இந்த ஒரு கூடையிலே வச்சுட்டு போயிடுற மாதிரி பேஸ். நான் உங்களுக்கு காமிச்சினேன். இது வந்து rectangle வந்து கார்னர் திருப்புறது எப்படின்னு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த கூடை போடும்போது அந்த வரும்போது அந்த டேப் ரோலை வந்து நல்லா மடித்து வச்சுக்கிட்டு டேப் ரோல் போட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த கார்னர் வரும்போது இந்த டேப் ரோல் 2ஆ 3ஆ மடித்து வச்சு நல்லா ஷார்ப்பாக திருப்பிக்கணும்.
எந்திரிக்க மாட்டான்னு நினைச்சேன்.
கார்னர் வரும்போது ஷார்ப்பாக திருப்பிங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேப் வரும் பாருங்கள். இந்த கார்னர் அந்த கார்னரில் மட்டும் கரெக்டாக முன்னாடி வரிசையில் எந்த அளவுக்கு நம்ம திருப்பி இருக்கணுமோ அதே அளவுக்கு அடுத்த வரிசையிலேயே அந்த கார்னர் வரும்போது டேப் ரோலை 2ஆ அமுத்தி வச்சு நல்லா திருப்பிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு rectangle shape வந்துடும் பாருங்களேன்.
பாருங்கள், ஜூட் பேக் மாடலில் வந்துருக்குது. பாருங்கள், நல்லா இருக்கா? அம்மாவோட வேலைகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
பாவம் தான்டா. யாரோ
பாருங்கள்,
அனாதை மாதிரி நான் நிற்கும் போது
அதே மாதிரி இந்த கூடையை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் உங்களுக்கு.
ராதிகாவையும் நான் ரொம்ப
இது வந்து மெகா சைஸ் கூடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கூடை. பாருங்கள், 2 கலர் போட்டிருக்கேன்.
கூட்டிட்டு போறதெல்லாம்
இது வந்து அவங்களே கேட்டாங்க, ரெட்டுமே இந்த சந்தன கலர்னு சேர்ந்து போட்டு கொடுங்க, இப்போ ஃபேவரட் கலர்னு சொல்லி இப்போ கேட்டதுனால அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்ருக்குறேன்.
யோசிச்சு பார்த்திருக்கேடா. சப்போர்ட்டா இருந்தா
நான் இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹேண்டில் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
மேல இருக்கிற கோபத்திலையா தெரியாம குடிக்கிறேன்.
ஆமாம், பாய்மா.